Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காயில் நான் வந்து கார குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். முழுக்க முழுக்க இதை வந்து நல்லெண்ணெயில் தான் நம்ம வந்து செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் நான் வந்து ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பதினஞ்சு பூண்டு வரைக்கும் நான் வந்து உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த காரக்குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த வெங்காயமும் பூண்டும் நமக்கு நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரணும். வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குறேன். அதனால ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா நமக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த சமயத்தில் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். கட் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை நான் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நான் கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். நம்ம இடையில வந்து அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கத்திரிக்காயை நீட்டு நீட்டாக நான் இந்த மாதிரி பீசஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கத்திரிக்காய் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன மாதிரி கத்திரிக்காய் இது இது போடணும்னா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வயலட் கலர், க்ரீன் கலர் எது கிடைக்குதோ அந்த இது போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இதை நறுக்கிட்டு நான் இதை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், நமக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா நமக்கு இந்த அளவுக்கு மேஷ் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வெந்த உடனே நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் வரைக்கும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பொடி எந்த அளவுக்கு காரமாக இருக்கோ அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரா ஸ்மெல் போகணும், அதனால இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டு ஒரு நிமிஷம் நான் வந்து கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காயில தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த கத்திரிக்காயை நம்ம சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து இந்த ஆயிலில் நமக்கு அந்த மசாலா எல்லாம் நமக்கு இறங்கணும். அதனால நல்லா இதில் வந்து வதக்கி விட்டுடுவோம். இந்த கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து தொடர்ந்து இதை வந்து வதக்கிடலாம். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நமக்கு இதுலேயே நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா நான் இதுலேயே வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். சின்ன எலுமிச்சைப்பழ சைஸில் எப்பவும் நம்ம சாம்பாருக்கு எடுக்கிறத விட கொஞ்சம் குறைவாக நான் வந்து புளி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான ஒரு இதாக புளிச்சாராக நான் வந்து எடுத்துட்டு அதையும் நான் இதில் விட்டுடுறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை நான் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு நல்லா வேகணும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கூட ஆகும். பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நமக்கு காரக்குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு வந்து வாழைக்காயில பொடி மாஸ் மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்துட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டு நான் இந்த மாதிரி வச்சிருக்கேன் குக்கரில். த இந்த வாழைக்காய் வந்து மூழ்கிற அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டு குக்கரில் வச்சிருக்கேன். ஒரு விசில் வச்சு நான் வந்து ஆஃப் பண்ணிட போகிறேன். இப்போ நமக்கு வந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆயிருக்கு. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் முடிய ஆகும். நம்ம கத்திரிக்காயை பொறுத்து எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு இல்லைன்னா அரிசி மாவு எது இருக்கோ அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கட்டி இல்லாமல் தண்ணியாக கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து குழம்புல விட போகிறோம். இது விடுறதுனால நல்ல திக்கான ஒரு குழம்பா இருக்கும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நமக்கு நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோதுமை மாவு கரைசலை இதில் விட்டுறலாம். விட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் நம்ம வந்து இது ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். கத்திரிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி காரக்குழம்பு பண்ணும்போது. வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். கூடவே பெருங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியாக ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருந்தால் தான் நமக்கு சாப் அந்த சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கடைசியாக இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அது சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட்டை வந்து பேலன்ஸ் பண்ணி காட்டும். சப்போஸ் உங்களுக்கு புளிப்போ கொஞ்சம் காரமோ கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் கூட நமக்கு வந்து அதை ஈவன் ஆக்கி காட்டிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் நமக்கு அந்த குழம்பு வந்து. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த காரக்குழம்பு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
இப்போ இந்த காரக்குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் வந்து கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இந்த மூணையும் நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். கூடவே ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன், கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிருச்சு, வெந்தயமும் ஜீரகமும் நல்லா நமக்கு வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், நல்லா பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு இதையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து இதை வதக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப நமக்கு வந்து வெந்து இருக்கக்கூடாது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் நமக்கு நல்லா வெந்து இருந்தாலே போதும். அப்போதான் இந்த குழம்புல போடும்போது நமக்கு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இது வதக்கிட்டு இருக்கும் போதே ரெண்டு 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 கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து வதக்கிட்டு இருக்கேன். இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த தாளிப்பையும் நம்ம வந்து குழம்புல சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த கார குழம்புல இந்த தாளிப்பையும் போட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக நம்ம வந்து தாளிப்போட வெங்காயம் போட்டிருக்கிறது இன்னும் கொஞ்சம் நமக்கு டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தி காட்டும். இப்போ நான் வாழைக்காயை வந்து ஒரு விசில் வந்து வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தோலை சீவிட்டு கேரட் துருவியில் நான் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு விசில் வச்சாலே போதும், நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு நான் துருவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தாளிப்பு கொடுத்து இதில் நம்ம வந்து பொடி மாஸ் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வாழைக்காய் படி பொடி மாஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். இதெல்லாம் போடும்போது நல்ல ஒரு க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு, பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் இதை வந்து நல்லா கிளறி விட்டுடுறேன். நமக்கு வந்து இந்த வெங்காயம் பாதி அளவுக்கு வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வந்து இதை கிளறி விட்டுடலாம். இப்போ நம்ம வெங்காயம் வதக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து நம்ம குறையவே சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு இந்த வாழைக்காய் பொடிக்கு வந்து உப்பு அதிகமாக தாங்காது. அதனால கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். வெங்காயம் வதக்கும் போதே நம்ம இதை போடுறதுனால நல்லா வெங்காயமும் சீக்கிரம் நமக்கு வதங்கி வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுலேயே நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் கண்டிப்பாக நல்லா வெந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம துருவி எடுத்து வச்சிருக்கிற வாழைக்காய் துருவலை வந்து இதோட நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சமயத்தில் நான் வந்து இட்லி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம பருப்பு எல்லாமே போட்டு அரைச்சிருக்கனால இந்த வாழைக்காய் பொடி மாஸ்க்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நான் இதுதான் போடுறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது கிளறி விட்டுட்டு இருக்கும் போதே இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் விட்டாச்சு. விட்டதுக்கு அப்புறமா நான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் வந்து இட்லி மிளகா பொடி தான் போட்டிருக்கேன். இதில் நான் வந்து எள்ளும் போட்டு திரிச்சிருக்கனால ரொம்பவே வாசனையாக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதனால நீங்களும் இந்த மாதிரி இட்லி மிளகா பொடி இருந்ததுன்னா அதை போட்டு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுவே எனக்கு காரம் நல்லா இருக்குங்கிறதுனால நான் மிளகா வித்த இந்த மிளகாய் தூள் இட்லி மிளகாய் தூளில் நான் வந்து இட்லி மிளகாய் தூளில் நான் வந்து எள்ளும் போட்டு பண்ணியிருக்கனால டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய வாழைக்காய் பொடி மாஸ் அருமையான ஒரு டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்மளுடைய லஞ்ச் ரெசிபி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு, அதுக்கு சைட் டிஷ் வாழைக்காய் பொடி மாஸ். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி இது வரைக்கும் இந்த மாதிரி டிஷ் ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.